நேயர்கள் பல சந்தேகங்களை கேட்டிருக்காங்க. இல்ல முதலாவதாக என்ன நேயர் என்ன சந்தேகம் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். அருண் பிரசாத் ஜெயம் கொண்டம் சார். பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, மதியம் இரண்டு இருபத்தெட்டு மணிக்கு பிறந்திருக்காரு. ஐயா, நான் வெளிநாட்டில் வேலை பார்த்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்தியா திரும்பினேன். மீண்டும் வெளிநாட்டு வேலைக்கு முயன்று வருகிறேன். எனக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு.
வெளிநாடு சம்பந்தமான யோகம் உங்கள் ஜாதகத்தில் மிக மிக அற்புதமாக இருக்குது. பொதுவாக வெளிநாடு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் பாவத்தை எடுத்துப்போம். அதோடு சேர்ந்து மறைவிடங்களான இடங்களையும் எட்டாம் இடத்தையும் கூட பார்த்து கொள்வோம். நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. கிருத்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி. மேஷ லக்னம் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து சரராசியான லக்னமாக இருக்குது. அப்போ இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வேற ஒரு இடத்திற்கு போகணுன்ற அமைப்பு. ரெண்டாவது ரிஷப ராசி, சந்திரன் வந்து உச்ச பலத்தில் இருக்கார். கடல் கடந்து ஒருவர் போகணும்னு சொன்னால் அவருக்கு சந்திர பலம் வேண்டும். அப்படிப்பட்ட சந்திரன் உச்சமாக அவங்க ஜாதகத்தில் இருக்கார். மூன்றாவது பன்னிரெண்டாம் இடம் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய guru பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் உச்ச பலம் பெற்றிருக்கார். உங்களுடைய லக்னத்திற்கு நான்காம் இடமான கடக ராசியில உச்ச பலம் பெற்றிருக்கார். அதனால வெளிநாடு யோகம் உங்களுக்கு தாராளமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் அப்படியே இங்கேருந்து கம்ப்ளீட்டாக போய் அங்கே செட்டில் ஆகிட முடியாது. இங்கே வந்துட்டு தான் திரும்ப நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த guru பகவான் உச்சபலம் பெற்றிருக்கார் இல்லையா, அவர் kethu வோடு சேர்ந்து இருக்கின்றார். அதனால உங்களுக்கு அந்த பூர்வ பந்தம் வந்து இழுத்துட்டு தான் இருக்கும். நீங்கள் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய உறவினர்களோட சேர்ந்து இருந்து தான் ஆகணும். இங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய வீடு வாசல் சொத்துக்களை அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படியாக போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. அப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, மறுபடியும் போக முடியும். எப்போ போவீங்க அப்படின்னா அதற்காக தசாபுக்தியை பார்க்கணும். இப்போ உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடியது ragu மகாதிசை. ragu மகாதிசையில் இப்போ சூரியனுடைய புக்தி முடிந்து சந்திர புக்தி நடந்து கொண்டு இருக்கு. இந்த சந்திர புக்தின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்கு. அதுக்குள்ள நீங்க முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சந்திரன் உச்சபலம் பெற்று இருக்காருன்னு நம்ம பார்த்துருக்கோம். அவர் தான் வந்து நீருக்கு உண்டான நீர் கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். கடல் தாண்டி போனாதான் வெளிநாட்டுக்கு போக முடியும். அப்போ வரக்கூடிய ஜனவரி மாதம், அதாவது தை மாதத்திலே உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் பிறகும் கூட செவ்வாய் புக்தி தான் வரும். அந்த செவ்வாயும் சந்திரனோட சேர்ந்து சந்திர மங்கள யோகத்துல இருக்கார். அதனால மறுபடியும் வெளிநாடு போக முடியும். முயற்சி செய்யுங்க. சந்திர பலம் கிடைக்க அம்பாள் வழிபாடு செய்து முயற்சி செய்யுங்க. வெளிநாடு போற வாய்ப்பு கிடைக்கும்.
சார், இந்த நேயர் வெளிநாட்டுக்கு போற பலன் திரும்ப கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. எப்ப கிடைக்கும்ன்றதையும் நீங்க ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் சொன்னீங்க சார். ஹரிபிரசாத் சார் சொல்லுங்க. சார் சொல்லும் போது சந்திர பலம் சொன்னாரு. சந்திர பலம்னா என்ன?
தாராபலம் சந்திரபலம்னு பார்க்கறது வேற. பொதுவாக அந்த வார்த்தையை வந்து தாராபலம் சந்திரபலம்னு யூஸ் பண்ணுவாள். தாராபலம் சந்திரபலம்ங்கிறது வந்து இன்றைய தேதியில் நம்முடைய ஜாதக ரீதியாக சந்திரன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதனை கொண்டு சொல்லக்கூடியது. ஆனால் சார் சொன்ன சந்திரபலம்ங்கிறது வேற. அவர் சொன்ன சந்திரபலம்ங்கிறது சந்திரன் என்பது நீர் கிரகம். அந்த நீரை தாண்டி கடலை தாண்டி பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அவருடைய பலம் அவசியம் தேவை அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இவர் சொன்ன சந்திர பலத்திற்கான வார்த்தைக்கான பொருள் அதுதான். ஆனா பொதுவா சந்திரபலன் பார்க்கறது வேற. பொதுவா சந்திரபலன் அப்படிங்கிறது நம்ம ஏதோ ஒரு நாள் தேர்ந்தெடுக்க போறோம், ஒரு கல்யாணத்துக்காக நாள் வைக்கிறோம், இல்லை ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு நாள் வைக்கிறோம்னும் பொழுது தாராபலன் சந்திரபலனை பார்த்து வைப்பார்கள். ஆனால் இந்த இடத்திலே இந்த சந்திர பலனுக்கான அர்த்தம் என்பது நாம் வெளிநாடு செல்ல முடியுமா முடியாதாங்கிறது இந்த சந்திரன் தீர்மானித்து விடுவார். அவருடைய ஜாதகத்திலே சந்திரன் உச்ச பலத்தோடு சஞ்சரிக்கிறார். ரிஷப ராசியிலே சந்திரன் உச்சம் பெற்றிருப்பார். அப்ப ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே போயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம அங்க கொஸ்டின்ங்கிறது வரும். ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சந்திரன் உச்சபலத்தோடு இருந்தாலும் அவர்கள் அனைவருமே அந்நிய தேசம் போயிட முடியாது. அது எதை தீர்மானிக்கும்னு சொன்னா அந்த லக்ன பாவமும், குறிப்பா அவர் சொன்னார் மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம் தீர்மானிக்கும். பன்னிரெண்டாம் பாவத்திற்கு அதிபதி தொழில் ஸ்தானத்தோடு சம்பந்தப்பட்டிருந்தாலும் அல்லது தொழில் ஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தோடு சம்பந்தப்பட்டு சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் அந்த இடத்துல லிங்க் ஆகுது அப்படின்னு வச்சுட்டா கூட, அதாவது ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் அதிபதிங்கிறவங்க இருப்பாங்க. அந்த அதிபதி கோள் அப்படிங்கிறது வந்து ரோகிணி அஸ்தம் திருவோணம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த ரோகிணி அஸ்தம் திருவோணம் சாரம் வாங்கி இந்த சந்திரனானவர் ஒரு பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்காருன்னு சொன்னா இவர்களால் அந்நிய தேசம் போக முடியும். அப்ப நம்ம இவருக்கு எப்படி அட்வைஸ் கொடுக்கலாம்னு சொன்னா, நீங்க யூஎஸ் யூகேங்கிற மாதிரி ரொம்ப தொலை தூரத்துல தேடாம இங்க பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அரப் கண்ட்ரிஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து மேஷ லக்னத்துக்காரர், பத்தாம் பாவத்துக்கு அதிபதி சனியா இருப்பார். அதனுடைய திசைங்கிறது மேற்குங்கிறதுனால பக்கத்திலேயே இருக்கக்கூடிய மேற்கத்திய நாடுகள்னு சொல்லும்பொழுது பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இந்த அரப் கண்ட்ரிஸ் மாதிரி ஒரு இஸ்லாமிஸ்ட் கண்ட்ரிஸ் துபாய்க்கு நீங்க போயிட்டு வரலாம். அந்த மாதிரி இடமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இதையும் அவருடைய ஜாதகமே சொல்லிடும் எந்த டைரக்ஷன்ல போகணும். கடல் கடந்து போகணும்னா கூட இப்போ ஆஸ்திரேலியா அப்படிங்கிறது நம்ம ஊர்ல இருந்து அது தெற்கே தென்கிழக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாம இவருடைய ஜாதகத்தில் எது சம்பந்தப்படுகிறது? guru என்கின்ற கிரகம் சம்பந்தப்படுகிறது, சந்திரன் என்கின்ற கிரகம் சம்பந்தப்படுகிறது, பத்தாம் பாவத்துக்கு அதிபதி சனியானவர் சம்பந்தப்படுகிறார்னு வரும்பொழுது இங்கிருந்து மேற்கே வடமேற்கு திசையிலே அந்நிய தேசத்திற்கு அவர் செல்வார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். நீங்க சொன்ன மாதிரி இந்த சந்திரபலம்ங்கிறது அவருடைய ஜாதகத்திலே நாலாம் பாவத்திற்கு அதிபதி சந்திரன். நாலாம் பாவம்ங்கிறது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அனைத்தையும் சொல்லும். இது போக உறவு முறைகளையும் சொல்லும், உறவினர்களை பற்றியும் சொல்லும். சந்திரனைத்தான் மாத்ருகாரகன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவா. சென்டிமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அதிபதி இந்த சந்திரன் தான். அப்ப இந்த சென்டிமெண்ட்ஸை விட்டு இவரால் விலகி ரொம்ப தூரம் செல்ல முடியாது. என்னதான் இவர் அந்நிய தேசத்திற்கு போனாலும் இப்ப இவருக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது கூட டியூ டு that sentiments தான் இருக்கும். அவர் அந்த சென்டிமெண்ட்ஸ் பார்க்கறதுனால தான் அந்நிய தேசத்திலேருந்து இங்க வந்திருப்பார். அங்கிருந்து ஒரு வேலையை விட்டு அவளை ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்க மாட்டா. இவருக்கு ஏதோ ஒரு அந்த குடும்பம் சார்ந்த ஒரு நிகழ்வின் காரணமாக இங்கே வந்திருப்பார். திரும்ப போறதுக்கு இவர் தான் தயங்கிட்டு இருக்கிறார். அழகா பலன் சொல்லிட்டார். நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெளியில வேலை கிடைக்கும். ஆனால் இங்க நீங்க அடிக்கடி வந்து போய்கொண்டே இருப்பீர்கள். அந்த மாதிரி இடத்துல வேலையை தேடுங்கோ, கண்டிப்பாக நல்லபடியாகவே இருக்கும். சந்திர பலத்தின் காரணமாக இந்த ஜாதகர் மன மகிழ்ச்சியோடு குடும்பத்திலே செல்வச் செழிப்போடே வாழ்வார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
கிருஷ்ணன் மும்பையிலிருந்து. பிறந்த தேதி எட்டு ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்று, பிற்பகல் பனிரெண்டு நாற்பத்து மூன்று மணிக்கு பிறந்திருக்காங்க. என் மகனுக்கு திருமணமாகி சில காரணங்களால் தம்பதியர் பிரிந்து விட்டனர். அவனுக்கு இரண்டாவது திருமணம் நடக்குமான்னு அவருடைய தந்தை இந்த கேள்வியை கேட்டிருக்காரு.
சதய நட்சத்திரம் கும்பராசி ஜாதகர் கிருஷ்ணன், lagnam வந்து kadagam. இப்போ திருமணம் அப்படின்னு சொல்லிட்டாலே வந்து சுக்கிரனை பார்க்கணும், கலத்திர பாவத்தை பார்க்கணும். இரண்டாவது திருமணம் சொன்னால் பதினோராம் இடம் அந்த வீட்டு அதிபதி இவர்களை பார்க்கணும். இரண்டாவது திருமணம் போகிற அளவுக்கு முதல்ல ஜாதகத்தில் குறை இருக்கா dhosham இருக்கா அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கணும். அப்போது லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கார். அப்போ கடக லக்னத்துக்கு ஏழுல சனி இருக்காருன்னு சொன்னால் அவர் சொந்த வீட்டில் இருக்காருன்னு அர்த்தம். ஆட்சி பலம் பெற்றிருக்கார். இது ஒன்று. ரெண்டாவது குடும்பஸ்தானம். கடக லக்னத்துக்கு இரண்டாம் இடம் வந்து simmam. அந்த சிம்மாதிபதி சூரியன் எங்க இருக்கார் அப்படின்னு கேட்கும்போது மேஷத்துல லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல போய் உச்ச பலம் பெற்றிருக்கார். இதை வந்து ஜோதிடத்துல ஆர்வம் இருக்கக்கூடியவங்க, ஜோதிடம் தெரிந்துக்கணும் படிக்கணுன்றவங்க உதாரணமா எடுத்துக்கலாம். ஏன்னா எந்த ஒரு கிரகமுமே நல்லா இருக்கணுன்றதான் பொதுவான விதி. ஆனா திருமண விஷயத்துல மட்டும் இரண்டாம் இடம் ஏழாம் இடம் இந்த வீட்டினுடைய கிரகங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக பலம் பெறக்கூடாது. அதாவது இது போல ஆட்சி உச்ச பலம் பெறக்கூடாது. அப்ப என்ன ஆயிடுதுன்னு சொன்னா அவங்க அந்த பலனை வந்து வாரி வழங்கிடுவாங்க, அதிகமா கொடுத்துருவாங்க. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் ஆகிடும். சில பேருக்கு திருமணம் ஆகாம தொடர்புகள் வந்துடும். அதனால இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடத்துல சனியும் இரண்டாம் அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்துல உச்சபலமும் பெற்றிருக்கிறது. இந்த ரெண்டாவது திருமணத்திற்கு அந்த முதல் திருமணம் தோல்வியாகி போறதுக்கு ஒரு காரணமாயிருக்கு. மற்றொரு காரணம், லக்ன அதிபதியா இருக்கக்கூடிய சந்திரன் சதய நட்சத்திரம் கும்பராசின்றதுனால லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு போயிட்டார். அப்போ இவர் வந்து சரியான முடிவை எடுத்திருக்க மாட்டார். சரியான முடிவை எடுத்திருந்தா அந்த திருமணம் பிரியாத அளவுக்கு இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து திருமண சம்பந்தமான விஷயங்கள். இப்போ கேள்வி என்னன்னா, இரண்டாவது திருமணம் நடக்குமா அப்படின்னா, அப்போ லக்னத்திற்கு பதினோராம் அதிபதியா இருக்கக்கூடியவர் சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். கூட இருக்கக்கூடியது செவ்வாய் மற்றும் kethu. அப்போ பதினோராம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்திற்கு வந்துட்டார். சுக்கிரனுக்கு பனிரெண்டாம் இடத்துலையும் கூட முழுமையான மறைவு கிடையாது, விதி விலக்கு உண்டு. அதனால இரண்டாவது திருமணம் நடக்கும். எப்படி நடக்கும், எப்போது நடக்கும்? முதல்ல எப்படி நடக்கும்ன்றதை ஜாதகத்துல பார்த்துடலாம், எப்போதுன்றதை தசாபக்தியில பார்க்கலாம். அப்ப எப்படின்னா அந்த சுக்கிரன் செவ்வாயோடு சேர்ந்துட்டார். அப்போ இந்த ஜாதகர் விரும்பி இரண்டாவது திருமணத்தை பண்ணிப்பார். இவருக்கு பணிபுரியக்கூடிய இடத்துலையோ அல்லது உறவுலையோ தெரிந்த ஒரு நபரை பிடித்து போய் பேசி அவங்களுக்கும் பிடித்து திருமணம் பண்ணிப்பார். ஆனால் அது ஈஸியாக இருக்காது, கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா கூட kethu இருக்கிறதுனால தடைகளை கடந்து இரண்டாவது திருமணம் நடக்கும். எப்போது நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவர் பிறந்தது சதய நட்சத்திரம், ragu தசையில பிறந்திருக்காரு. ragu தசை பூர்த்தியாகி அதன் பிறகு guru தசை முடிஞ்சு இப்போ சனி மகா திசை நடந்து கொண்டு இருக்கிறது. சனி திசையில இப்போ சுயபுக்தி காலம் நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சனிதான் இவருடைய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதினு பார்த்துட்டோம். அவருடைய தசை தான் இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால இந்த காலத்திலே இரண்டாவது திருமணம் நடக்கும். அப்போ சனியுடைய தசையில சனியுடைய புக்தின்னு சொல்லும்போது சனி பிரீத்தியாக சனி வாரங்கள்ல தொடர்ச்சியாக விரதம் இருந்து கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தானமோ தர்மமோ செய்து கொண்டு வந்தா இரண்டாவது திருமணம் நல்லபடியா நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் மே மாதத்திற்குள்ளாக நடந்துரும்.
சார், எப்போது திருமணம் நடக்கும்னு கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க. கண்டிப்பா நேயருக்கு உங்களுடைய பதில் திருப்திகரமாகவே இருக்கும்னு சொல்லலாம் சார். ஹரிபிரசாத் சார், இப்போ நம்ம திருமணத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்கிறோம். ஒரு சிலருக்கு உங்களுக்கு முதல் திருமணம் நிலைக்காது, இரண்டாவது திருமணம் தான் நிலைக்கும்னு நம்ம சொல்றத கேள்விப்பட்டிருக்கோம். இதுக்கு என்ன காரணம் சார்? இதுக்கு என்ன பரிகாரம் அவங்க பண்ணா இதை சரி பண்ண?
ஜோதிடவியல் ரீதியாகவே இதற்கான விதிகளை தெளிவாகவே சொல்லி இருக்கிறார்கள். இந்த ஜாதகரை நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப அற்புதமா அவருக்கான தீர்வை சொல்லியிருக்கிறார், ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். அதுவும் பார்த்தோம்னா அந்த ஜாதகருடைய குணத்தை ரொம்ப அப்படி பாலிஷா சொல்லிட்டு போயிட்டாருன்னா, லக்னாதிபதி சந்திரன் எட்டாம் பாவத்துல போய் உக்காந்துட்டார் ராகுவினுடைய சாரம் வாங்கி. இவர் ஒரு சில முடிவுகளை சரியா எடுக்க தெரியல, எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டார். முதலிலே இந்த மனிதருக்கு தேவை ஒரு சுய கட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயம். இந்த செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறத வந்துட்டாலே நிறைய பிரச்சனைகளை ஓவர் கம் பண்ணிட்டே போகலாம். ஏன்னா ஜோதிடத்திலேயே இது போன்ற விதிகளை கொடுத்திருக்கிறார்கள். இவருக்கு மறுவிவாகம் செய்து கொள்ளும் அதிகாரம் உண்டு. நான் ஆண்மகனுக்காக மட்டும் சொல்லலை, அது பெண்களாக இருந்தாலும் கூட கணவரால் இவர்களுக்கு பிரச்சனை, வரவிருக்கக்கூடிய வாழ்க்கை துணையால் இவங்க அவ்வளவு பெரிய சுகத்தை அனுபவிக்க முடியாதுங்கிற ரூல் ஜோதிடத்திலே இருக்குன்னு சொன்னா, அப்ப அந்த நாள்லயே இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு எல்லாருக்குமே இருந்திருக்கு இல்லையா? அப்ப அதை எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு சொன்னா முதலிலே நம்ம நம்ம செல்ஃப் அனலைசஸ்ங்கிறத பண்ணிக்கணும். அப்போ எல்லாத்துக்கும் கோவப்படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, நம்ம எடுக்கிற முடிவு சரிதானாங்கிறத பெரியவர்களை கேட்டு தீர்மானம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த வாழ்க்கை துணை அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்க இஷ்டத்துக்கே விட்டுடணும். எல்லாத்தையும் அவர்களுடைய இஷ்டத்துக்கு விடும் பொழுது எந்த பிரச்சனையுமே வராது, குடும்பம் நல்லபடியாக நடக்கும். இவருக்கு அதுவும் பத்தாம் பாவத்திலே சூரியன் வந்து ரொம்ப நல்ல பலமா இருக்கும் பொழுது இவர் என்ன பண்ணணும், உத்தியோகத்தை மட்டும் பார்த்துக்கணும், குடும்பத்தை வந்து அந்த பெண்மணி தான் பார்த்துக்கணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணிட்டார்னா குடும்ப வாழ்விலே பிரச்சனைகள்ங்கிறது வராதுமா. இப்போ இதுக்கான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி போகும்போது இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை பார்க்கும்பொழுதே நமக்கு இவருக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கும்னு இருக்கும் பொழுது அது எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தால் இவருக்கு என்ன சொல்லணும்னா, இந்த நேரத்திலே நீ திருமணத்தை நடத்தாதே, தாமதமான திருமணம் என்பது உன்னுடைய ஜாதகத்தை பொறுத்தவரை நல்லது. இது போக உன்னுடைய குணாதிசயம் என்பது இப்படி இப்படித்தான் இருக்கிறது, நீ உன்னை நீ மாத்திக்கோ. இவரை மட்டும் நான் சொல்லலை, அவர்களுக்கு ஜோதிட ரீதியாக என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குங்கிறத எடுத்து சொல்லி இரண்டாவதாக திருமணம் எப்பொழுது நடக்கும் என்கின்ற விதி அவருடைய ஜாதகத்திலே வருகிறதோ அந்த நேரத்திலேயே நீ முதல் கல்யாணத்தை பண்ணிட்டு போ, அது வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். இல்லை நல்ல சம்பந்தம் கிட்ட நெருங்கி வந்துருச்சு, நான் அதனால பண்றேன்னு சொல்லிட்டு இந்த ரூலை ஓவர் கம் பண்ணி போனா அது கண்டிப்பா jodhidamங்கிறது அந்த இடத்துல வேலை செய்யுமா. ஆனா என்ன பண்ணணும், அது தாமதமான திருமணம்னு வரும்பொழுது அந்த நேரத்துல கல்யாணத்தை பண்ணாம இரண்டாவதாக எப்பொழுது திருமணம் நடக்குமோ அந்த நேரத்துல போய் முதல் கல்யாணமே செய்யும் பொழுது இவருக்கு அதுக்கான மெச்சூரிட்டிங்கிறது வந்துடுறது. அதனால என்ன பண்ணும், அந்த குடும்பத்துல பிரச்சனைங்கிறது வராமல் பாதுகாக்கப்படுகிறார் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இதையும் தெரிந்து கொண்டு நாம் அதற்குரிய அந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது, பரிகாரம்னா ஏதோ இந்த வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டுறது இதெல்லாம் கிடையாதுமா. ஆக்சுவலி வாழை மரத்திற்கு தாலி கட்டி வெட்டுதல் அப்படிங்கிற ஒரு பரிகாரம் சாஸ்திரத்தில் சொல்லப்படவே இல்லை. இது திரைப்படங்களின் வாயிலாக நம்மிடையே பரப்பப்பட்டிருக்கிறது, நல்லா புரிஞ்சுக்கணும். அது கூட எப்படி பண்ணுவான்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே ஒரு வெட்டின வாழை மரத்தை கொண்டு வந்து பக்கத்துல வச்சிருப்பா. ஒரு வெட்டின வாழைக்கண்ணை கொண்டு வந்து வச்சு அதுக்கு தாலி கட்டி திரும்பி அதை போய் வெட்டிட்டா அது முதல்ல சரியா வருமா? கதலி விவாகம் அப்படிங்கிற பேர்ல சாஸ்திரத்துல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். அது இந்த மாதிரி ஏற்கனவே கொண்டு வந்து வெட்டி வச்ச கண்ணுக்கெல்லாம் தாலி கட்டக்கூடாது. அதற்கு எப்படி பண்ணணும்னு சொன்னா, ஒரு வாழை தோப்புக்கே போயிடணும். அங்கேயே போய் ஒரு வாழை கண்ணுங்க அப்படி நல்லா வளர்ந்துட்டே இருக்கும், அதுக்கு போய் திருமாங்கல்யத்தை செய்து விட்டு, அதாவது முறைப்படி அந்த மா அந்த பூஜைகள் அத்தனையுமே உண்டு, எல்லா பூஜைகளையும் செய்து அந்த வாழைக்கண்ணுக்கு மாங்கல்ய தாரணத்தை பண்ணிட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு பேசாம வந்துடணும். அதை வெட்டுதல் என்பது கூடாது. அது என்ன ஆகும்னு பார்த்தா, எதுக்காக வாழை மரத்துக்குன்னு சொல்லியிருக்கான்னு பார்த்தோம்னா, அந்த வாழை மரத்தினுடைய வயசு அப்படிங்கிறது ஒரு வருஷம் தான் இருக்கும். அது அடுத்த வருஷம் பார்த்தா கொலை தள்ளி அந்த இடத்துல வம்சம், அந்த இடத்துல இன்னொரு கண்ணுங்கிறது வந்துகிட்டு இருக்கும். அப்போ அந்த மரமும் அதனுடைய ஆயுசை முடித்து கொண்டால் கூட அந்த வம்சமானது அங்கே தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது கூட ரொம்ப கொடுமையான, அதுல வந்து ஜாதகத்துல வந்து ஏழாம் பாவத்துல நிறைய கிரகங்களினுடைய சேர்க்கை அல்லது ஒரு ragu சூரியன் சேர்க்கையெல்லாம் இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைக்கு மட்டும்தான் இது போன்ற பரிகாரங்களை சொல்லியிருக்கிறார்களே தவிர இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கெல்லாம் இல்லை. இதெல்லாம் ஒரு நல்ல ஜாதகம் தான். இவருடைய திருமண வாழ்வு என்பது இவருடைய கைகளிலே தான் இருக்கிறது. இந்த மனிதர் சுய கட்டுப்பாட்டினை மேற்கொண்டாரே ஆனால் இவருடைய வாழ்வு நிச்சயமாக நல்லபடியாகவே அமையும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.